வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து தீபாவளி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த விசேஷத்துக்கான பணம் சேமிக்க ஆரம்பிக்கலாமா அப்படின்றது தான் இன்னைக்கு வந்து வீடியோவாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரக்கூடிய தீபாவளி பண்டிகைக்காக நம்ம வந்து பணம் சேமிக்க போகிறோம். இது வந்து நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, கொஞ்சம் சீக்கிரம் போஸ்ட் பண்ணுங்க, ரொம்ப கம்மியான டேஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான savings வீடியோ வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து தீபாவளி செலவை வந்து லிஸ்ட் அவுட் போடுங்க. இது நம்ம வந்து லிஸ்ட் அவுட் போடுறப்ப தான் நமக்கு வந்து தெரியும் என்ன வந்து நம்ம பண்ண போகிறோம், என்ன அமௌண்ட்டுக்குள்ளே இதெல்லாம் வந்து நமக்கு ஓகேவா இருக்கும் அப்படின்றது. இப்போ என்னைய பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து எங்கள் வீட்டில் நாலு மெம்பர்ஸ் இருக்கோம். எங்களுக்கு வந்து என்னென்ன தேவைப்படும் இந்த தீபாவளி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா, எங்களுக்கு வந்து என்னென்ன ட்ரெஸ்ஸஸில் வந்து என்னென்ன தேவைப்படும் அப்படின்றது எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருக்கா லிஸ்ட் அவுட் பண்ணிப்பேன். பண்ணிட்டு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னே இருந்தே நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிச்சிருவேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு ஒரே அமௌண்ட்டாக கொண்டு போயிட்டு பல்காக ஒரு அமௌண்ட்டு கொண்டு போய் கொடுத்து நம்ம திங்ஸ் வாங்குறப்போ நமக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகிடும், என்ன இவ்வளோ அமௌண்ட்டு போகுது செலவாகிறதே அப்படின்றது மாதிரி இருக்கும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒரே டைம்ல கொண்டு போய் எல்லாத்துக்கும் எடுக்கிறப்போ ரொம்ப மலைப்பா இருக்கும், ரொம்ப அது என்னமோ பெரிய சும மாதிரி தெரியும். இதுவே வந்துட்டு நீங்க இந்த வருஷம் வந்து இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. கொஞ்சம் ஒரு மாசம் முன்னாடி இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வா வாங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்றப்போ நமக்கு வந்து நிறைய அமௌண்ட் செலவாகிற மாதிரி தோணாது. ரெண்டாவது, நமக்கு என்ன தேவை அப்படின்றத வந்து கரெக்டாக வாங்குவோம். லிஸ்ட் அவுட் போடுறது அப்படின்றது வந்து ஒரு ஆளுக்கு அப்படின்றப்போ அவங்களுக்கு வந்து என்னென்ன தேவைப்படும். இப்போ ஜென்ஸாக இருந்தாக்கா பேண்ட் ஷர்ட்டு, அதுக்கடுத்து வந்து இன்னர் வேறு எடுக்கிறது, கச்சிஃப்ல இருந்து செப்பல் எடுக்கிறதுல இருந்து இது மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைலில் வந்து எடுப்போம் இல்லையா. ஒவ்வொரு ஒரு சிலர் வந்து தீபாவளிக்கு எல்லாமே ஒட்டு மொத்தமாக எல்லாமே எடுப்போம். ஒரு சிலர் வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது, இன்னர் வேறு எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தோட நிறுத்திக்குவோம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து என்ன நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவீங்களோ அது மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஆளுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்றது எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு நீங்கள் ஒவ்வொன்றா வாங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்றப்போ நமக்கு வந்து அது ஒரு பெரிய சுமையாக தெரியாமல் ஈஸியாக நம்மளால முடியும். ரெண்டாவது, நிறைய பணமும் மிச்சப்படுத்த முடியும். இப்போ வந்து தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. டார்கெட் அப்படின்னா செலவு நான் வந்து சொல்லலை. இப்போ தீபாவளிக்கு அன்னைக்கு நான் வந்து ஏதாவது ஒன்று தங்கத்தில் வாங்கணும், இல்லை வெள்ளியில் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தங்கத்தில் வாங்க போகிறோம் அப்படின்றது வந்து சும்மா சொல்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ அதில் வாங்குறதுக்கு அப்படின்றப்போ ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டு தேவைப்படும் இல்லையா. அதை வந்து நம்ம இந்த மாதிரி தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிற செலவு இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் முன்னக்க இருந்தே ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் மிச்சமாகறதெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறப்போ தான் நம்ம வந்து சரி ஓகே அதுக்காக நான் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து செலவுகளை குறைக்கணும் அப்படின்றது மாதிரி வந்து பண்ணுவோம். நிறைய பேத்துக்கு வந்து தீபாவளிக்கு போனஸ் அப்படின்றதெல்லாம் கிடைக்கும், அதாவது எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எல்லாம் நிறைய கிடைக்கும். அதெல்லாம் வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணாமல் நம்ம முன்ன இருந்தே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா அந்த பல்காக வர்ற அமௌண்ட்டை வந்து ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி பண்ணலாம். இப்போ தங்கம் வாங்குறது, வெள்ளி வாங்குறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று விஷயத்துக்கு வந்து பண்ணலாம். ரெண்டாவது, ஏதாவது gold வந்து அடகு வச்சிருக்கோம் அப்படின்றப்போ அதை வந்து மீட்கிறதுக்கு பணம் கட்டுறது, இல்லை பசங்களுக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த தீபாவளி டைம்ல தான் வந்து ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் வந்து நெருக்குவாங்க. அதாவது கட்டாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த டைம்ல வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம கட்டுறதுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட்டை வந்து பயன்படுத்திக்க முடியும். ஸோ அதுக்காக தான் சொல்றது, கொஞ்சம் முன்னாடி இருந்தே நம்ம வந்து அந்த வேலையை ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன், இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம trichy thamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ட்ரா ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இது கூடவே வந்துட்டு நம்ம சேனலில் நிறைய money ரிலேட்டடாக நிறைய savingstips வந்து சொல்லியிருக்கேன். எப்படியெல்லாம் gold சேமிக்கலாம், அதுக்கடுத்து வந்து ஃபேமிலி பட்ஜெட் பிளான், இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உண்மையாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ஆடை தானம் அப்படின்றது, இது வந்து நான் ஒவ்வொரு டைம் நம்ம சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து இந்த தீபாவளி savings வீடியோ போடுறப்ப எல்லாம் சொல்கிறேன். ஆடை தானம் அப்படின்றது வந்து நம்ம வீட்டில் யாராவது வந்து வேலை பார்க்குறாங்க அப்படின்றப்போ, இல்லை அப்படின்னாக்கா அந்த மாதிரிலாம் யாரும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்மளுக்கு துப்புரவு பணியாளர்கள்லாம் வராங்க இல்லையா, நம்ம வீட்டில் உள்ள குப்பையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரி யாராவது ஒருத்தருக்கு, இல்லை நம்ம அக்கம் பக்கத்துலேயே யாராவது தெரிஞ்சவங்களில் வந்து ரொம்ப அவங்களால வந்து இந்த மாதிரிலாம் எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு கண்டிஷன்ல இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி யாரோ ஒருத்தருக்கு வந்து ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது மாதிரி பாருங்க. ஏன்னா தீபாவளி அப்படின்றது வந்து ஒரு கொண்டாட்டம், ஒரு எல்லாருமே வந்து இருக்கு இல்லை அப்படின்றத தாண்டி, பணக்காரங்க ஏழை அப்படின்றதெல்லாம் தாண்டி அது வந்து ரொம்ப சந்தோஷமா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையா இருக்கு. நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம் அதை. அப்படி இருக்கிறப்போ யாரோ ஒருத்தர் வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்க முடியலன்ட்டு இல்லாம இல் அந்த ஒரு சூழ்நிலை இல்லாம அவங்களுக்கும் நம்மளால முடிஞ்சது எல்லாத்துக்கும் நம்மளால செய்ய முடியாது, யாரோ ஒருத்தருக்கு வந்து எடுத்து கொடுக்குறது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து கொடுக்குறப்போ அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், அந்த நம்ம கொடுக்குறவங்களுக்கும் அது வந்து சந்தோஷமா இருக்கும். அது ஒரு டைம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப அது வந்து மனசுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ அது மாதிரி கண்டிப்பா இந்த வருஷம் யாருக்காவது கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து தீபாவளி பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னாக்கா முப்பத்தி ஒன்றாம் தேதி பத்தாவது மாதம், அதாவது அக்டோபர் மாதம் வருது. இன்னும் கரெக்டாக ரெண்டு மாதம் தான் இருக்குது. ரெண்டு மாதம் அப்படின்றப்போ இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே என்ன அமௌண்ட் வந்து டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் சேர்க்கறதுக்கு வந்து நம்ம வந்து டார்கெட் அமௌண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, அதாவது நான் முன்னாடியே சொன்னது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றப்போ இந்த அமௌண்ட் வந்து ஈஸியாக இல்லத்தரசிகளால் சேமிக்க முடியும். ரொம்ப ஆடம்பரமாக எடுக்கணும், ரொம்ப பெருசாக செலிப்ரேட் பண்ணணும் அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம இல்லை அப்படின்ற இடத்துல வந்து ஓரளவுக்கு ஒரு நீட்டாக பண்ணுறோம் அப்படின்றது மாதிரி வச்சுக்கிட்டு மிச்ச அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணுறதுக்கு தான் பார்க்கணும்.
ஒரு சிலர் வந்து இந்த தீபாவளி பண்டிகையில கூட அப்படி இருக்கணுமா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி உள்ளவங்க வந்து உங்களுடைய விருப்பம், இது வந்து கண்டிஷன்லாம் கிடையாது. நீங்க வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி பண்ணலாம். பட் ஆனா நம்ம வந்து கொஞ்சமாவது சேமிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க இல்லையா, அவங்க அது மாதிரி உள்ளவங்க வந்து இது மாதிரி கொஞ்சம் யோசிச்சு செயல்படுறப்போ கண்டிப்பா நம்மளால இந்த ஒரு அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ண முடியும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த அஞ்சாயிரம் ரூபாய் வந்து இந்த ரெண்டு மாசத்துல எப்படி சேவ் பண்ணலாம் அப்படின்றத வந்து பார்க்கலாம். இப்போ இப்போ வார semippu அப்படின்றப்போ செப்டம்பர் மந்த் வந்து அஞ்சு சண்டே வருது. அதுக்கடுத்து அக்டோபர் மந்த் வந்து நாலு சண்டே வருது. மொத்தம் ஒம்பது வாரங்கள் வருது. இந்த ஒம்பது வாரத்துல ஒரு வாரத்துக்கு இரநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சோம்னாக்கா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் இந்த ஒம்பது வாரங்கள்ல சேமிக்க முடியும். அதாவது இந்த ரெண்டு மாசத்துல சேமிக்க முடியும். இந்த இரநூறு ரூபாய் அப்படின்றது வந்து நம்ம வார வாரம் செய்யக்கூடிய செலவுகள்ல இருந்து கொஞ்சம் சிக்கனமா இருந்து மிச்சப்படுத்துறது. இது ஆல்ரெடி நம்ம சொல்றது தான். இதுக்கு முன்னாடி மந்த்லி மந்த்லி savings வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து இது வந்து கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்போம். நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன், அதை வந்து உங்களுக்குமே சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம சேனலில் வந்து முப்பதாயிரத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கிறீங்க. உண்மையாக வந்து அதுக்கு வந்து நான் வந்து thank பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றப்போ தான் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. எனக்கு அதில் வந்து ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய சப்போர்ட்னால தான் நம்ம வந்து இந்த முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்றத வந்து தாண்டி போயிட்டுருக்குறோம். இன்னும் நிறைய பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதாவது நம்ம சேனலில் வந்து ஒரு இருபது பர்சன்ட் பேர் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க. மிச்சம் ஒரு எண்பது சதவீதம் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து தின semippu அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பேலன்ஸ் இந்த ஐயாயிரம் ரூபாயில் ஆயிரத்தி எட்நூறுரூபா போக மிச்சம் வந்து மூவாயிரத்தி இரநூறுபா இருக்கும். இந்த மூவாயிரத்தி இரநூறுபா வந்து ஒரு நாளைக்கு ஐம்பத்தி நாலு ரூபாய் அப்படின்னு சொல்லி அறுபது நாட்களுக்கு எடுத்து வைக்கிறப்போ நம்மளால மூவாயிரத்தி இரநூறுபாய்க்கு கொஞ்சம் கூடவே சேமிக்க முடியும். ஸோ இப்போ வந்து ஒரு ரெண்டு மாசத்துல நம்மளால ஐயாயிரம் ரூபாய் சேவ் பண்ண முடியும். இந்த ஐயாயிரத்தை வந்து நம்ம ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஒரு சிலர் வந்து இன்னும் ட்ரெஸ் எடுக்கல அப்படின்ற மாதிரி இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி உள்ளவங்க வந்து அதுக்கு பயன்படுத்தலாம். இல்லை ஏதாவது அடகு வச்சிருக்கோம் அப்படின்றப்போ அதுக்கு ஒரு அமௌண்ட்டாக கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இல்லை புதுசாக ஏதாவது ஒரு நகை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் மேற்கொண்டு பணம் போட்டு புதுசாக ஒரு நகை எடுக்கிறதுக்கு பண்ணலாம். இல்லை பட்டாசு பசங்களுக்கு வந்து ஏதாவது வாங்கி கொடுக்கறதுக்கு, ஸ்கூல் ஃபீஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்க முடியும். இல்லை எனக்கு இந்த மாதிரி எந்த தேவையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அக்கௌண்ட்ல போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பைசாவுடைய வேல்யூவும் தெரிஞ்சவங்க வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவோம், பண்ணணும். கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்க. அதோட வந்துட்டு கொஞ்சம் முயற்சி பண்ணி இந்த வருஷம் யாருக்காவது ஒருத்தருக்காவது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். நம்ம அக்கம் பக்கத்துல உள்ளவங்க, எடுக்க முடியாம இருக்கிறவங்க, இல்லை துப்புரவு பணியாளர்கள், இந்த மாதிரி யாரோ ஒருத்தருக்கு நீங்க வந்து மனசுல வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா, இவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, இல்லை இவங்க வந்து நமக்காக ரொம்பவே மெனக்கெடுறாங்க, இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிருப்போம் இல்லையா, அவங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த வருஷம் வந்து செஞ்சு பாருங்க. அதோடைய ஃபீலிங் வந்து உண்மையாவே அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவமா உங்களுக்கு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம trichy thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.